வரியை முழுமையாக வசூலித்து அரசின் நிதி நிலையை மேம்படுத்துவோம். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இங்கே இருக்கின்றன. முக்கியமாக ஒரு சில திட்டங்களை இங்கே சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் வெப்சைட்டில் போடணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் அங்கும் பார்த்து கொள்ளலாம். அங்கேயும் நீங்கள் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். இதில் விமர்சனங்கள் இருந்தால் அதை எடுத்து நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்க. இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றால் இதில் அழகாக செதுக்கி சில திருத்தங்களை நாங்கள் செய்வோம். நாங்கள் வச்சதுதான் நீதி நீதி என்று நம்புபவர்கள் அல்ல. இது மக்கள் நீதி மய்யம். ஆக நீங்கள் சொல்வதை நாங்கள் செவிசாய்த்து கேட்டுக்கொண்டு செயலாக்குவோம். சுற்றுலாத்துறை மேம்படுத்துவதற்கு, நகர அமைப்பை மேம்படுவதற்கு பல திட்டங்கள் இருக்கின்றன. நான் இந்த ஊரை மிக அழகான ஊர், நம்ம ஊர் இப்படி இல்லையேன்னு பொறாமப்பட்டது போக நம்ம ஊர் மாதிரியே இருக்கே இந்த ஊரும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அது மாற வேண்டும். அதை இவர் மாற்றுவார் என்று நான் நம்புகிறேன். அதனால் தான் நம்பி நான் தோள் கொடுக்க இங்கே வந்திருக்கிறேன். புதுச்சேரி நிதி நெருக்கடிக்கு தீர்வு ஏற்பட நேர்மையான, வெளிப்படையான, ஊழலற்ற நிர்வாகம் வேண்டும். அரசு ஆணைகளையும் அரசு விதிகளையும் பின்பற்ற வேண்டும். வருமானத்தை அதிகரித்து செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஊழல் கண்காணிப்புத்துறை தன்னிச்சையாக செயல்படுவதன் மூலம் வருமானத்துக்கு மேல் சொத்து சேர்க்கும் அதிகாரிகளை கட்டுப்படுத்த முடியும். மேலும் அதிகாரிகள் தவறு செய்வதை தடுக்க முடியும். சட்டம் ஒழுங்கு சீரமைக்கப்பட்டால் தொழிற்சாலைகள் இடம்பெயர்வது தடுக்கப்பட்டு புதிய தொழிற்சாலைகள் இங்கே உருவாகும். அதை கொண்டு வர முடியும். அந்த வாய்ப்பை அதிகரிக்க முடியும். அதிகரிப்போம் என்று உறுதியளிக்கிறோம். லோக்பால் சட்டம் அமலாக்குவதற்கு மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும், வலியுறுத்துவோம். மீண்டும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை மத்திய தொகுப்பு நிதியில் சேர்க்க ஆவண செய்வோம். மத்திய அரசிடமிருந்து மானியத்தை 70% உயர்த்தி பெற வேண்டும். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து பெற்று தந்தே ஆக வேண்டும். மூடப்பட்டுள்ள ரோடியர் மில்ஸ், கூட்டுறவு சர்க்கரை ஆலை, ஸ்பின்கோ உள்ளிட்ட ஆலைகளை மீண்டும் திறக்க வேண்டும்.
இந்த வாக்குறுதிகளை இப்பொழுது உள்ள அரசியல் கட்சிகளால் செய்ய முடியாது. ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்தபோது செய்யவில்லை, இனியும் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அழுத்தமாக மக்கள் மனதில் வந்துவிட்டது. மக்கள் நீதி மய்யம் அதை செய்யும், அதை செய்வதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கும். அதற்கு எங்கள் அணிவகுப்பின் கூர் நுனியாக இங்கே டாக்டர் சுப்பிரமணியம் அவர்கள் இருப்பார்கள் என்று நம்புகிறோம். டார்ச் லைட் சின்னத்தில் அவருக்கு வாக்களியுங்கள். புது புதுவை ஒன்றை தேர்ந்தெடுங்கள். நன்றி.